அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். மகத்துவமும் அன்பும் பொருந்திய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள் பொங்கும் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தினுடைய 15வது இரவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். உள்ளத்தை வெல்வோம் என்கிற தொடர் தலைப்பின் கீழ் நேற்றைய தினம் அதீத சிந்தனை என்கிற நோய் குறித்த பாதிப்புகளையும் அந்த நோய்க்கு இஸ்லாம் கூறுகிற இரண்டு விதமான தீர்வுகளையும் நாம் பார்த்தோம். முதலாவதாக, நமக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிற பொழுது அந்த எண்ணம் நல்ல எண்ணமாக நமக்கு பயனளிக்கக்கூடிய எண்ணமாக இருந்தாலும் கூட அந்த எண்ணம் நம்மை அதிகமாக வந்து கொண்டே தூண்டிக்கொண்டே இருக்குமேயானால் அந்த எண்ணத்தின் பக்கம் செல்லக்கூடாது என்றும், அது போன்ற எண்ணங்கள் ஏற்படும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும் என்பதை முதல் தீர்வாகவும், அடுத்ததாக நாம் எது குறித்து அதிகம் யோசித்துக் கொண்டிருக்கிறோமோ கவலை கொள்கிறோமோ அது நம்முடைய கைகளில் இல்லை என்கிற பொழுது அந்த எண்ணத்திலிருந்தும் அது ஏற்படுத்துகிற கவலையிலிருந்தும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதை இரண்டாவது தீர்வாகவும் நாம் பார்த்திருந்தோம். இது போன்ற எல்லா உள்ளம் சார்ந்த விஷயங்களுக்குமே நபிகளார் ஒரு செய்தியை சொன்னாங்க. அந்த ஹதீஸை நேற்றைய தினம் நாம் சொல்லி இது கேள்வியில் இடம்பெறும் என்று சொல்லி இருந்தோம். ஆனால் தவறுதலாக மிஸ் ஆயிடுச்சு. அந்த செய்தி இன்றைக்கும் நாம் சொல்லுகிறோம். வைதா சலக சலக ஜசது குல்லுஹு வைதா ஃபசத ஃபசத ஜசது குல்லுஹு. ஒரு உறுப்பு இருக்கிறது, அது சீர்பெற்று விட்டால் உடம்பில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் சீர்பெற்று விடுகிறது. அது சீர்கெட்டு விட்டால் அனைத்துமே சீர்கெட்டு விடுகிறது என்று உள்ளம் குறித்து, மனது குறித்து, கல்வி குறித்து ரசூலா நமக்கு சொன்னாங்க. இப்படி இந்த ஓவர் திங்கிங்க்கு பல தீர்வுகளை மார்க்கம் சொல்லி இருக்கிறது.
அதில் மூன்றாவதாக நாம் பார்க்கவிருப்பது, அந்த தீர்வை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அது எந்த நிலையில் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங், ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு அதிகமாக யோசிச்சு யோசிச்சு குழப்பிக் கொள்வது, ஒரு அச்சத்தை நாமே ஏற்படுத்தி கொள்வது, மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவது, பதற்றத்தை உருவாக்குவது எல்லாமே ஒரு சிந்தனை ஏற்படுத்தும். ஒரு சிந்தனை ஏற்பட்டு அது தொடர்ந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 நம்மளை பெரிய அளவுக்கு பாதிக்கும். இது போன்ற வருகிற இந்த சிந்தனை பெரும்பாலும் எல்லா நபர்களுக்குமே தனிமையில் தான் ஏற்படும். ஒரு கூட்டத்தோட குடும்பத்தாரோடு இருக்கும்போது பெரிதும் இது பாதிக்காது யாரையும். அப்ப எதை நினைச்சு கவலைப்படுறாங்களோ அந்த கவலை அவர்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் மனிதர்களோட குடும்பத்தோடு இருக்கும்போது அந்த விஷயம் நம்ம உள்ளத்தை அப்படியே குடஞ்சி எடுத்து நம்மளை எந்த வேலையும் செய்யக்கூடாத அளவுக்கு அந்த ஒரே விஷயத்துல கவனம் செலுத்துற மாதிரி நம்மளை அமுக்காது. அதுபோல் தொழுகையில், நண்பரோடு, காலேஜில், ஆஃபீஸில், இப்படி மக்கள் கூடுகிற இடங்கள்ல இருக்கும் போதெல்லாம் அது மாதிரியான எண்ணங்கள் பெரும்பாலும் ஏற்படாது. ஆனால் தனிமையில் இருக்கும்போது இந்த சிந்தனை ஒருத்தர் வந்து தூண்டுச்சுன்னா அந்த சிந்தனை மீண்டும் மீண்டும் வளர்ந்து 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 தனிமையில் தான் இந்த ஓவர் திங்கிங் ஒரு நபரை பெரிய அளவில் பாதிக்கும். இதைத்தான் நம்ம நேற்று கூட சொன்னோம். மற்ற மற்ற நோய்களை நாம் கண்டறியலாம், இவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. ஆனால் உள்ளம் சார்ந்து வருகிற நோயை நம்ம கண்டறியவே முடியாது. ஏன்னா அது எல்லாமே தனிமையில் ஏற்படுகிற பிரச்சனைகள். இப்படி தனிமையில் வரும்போது நபர்கள் மற்ற நபர்களோடு இருந்தால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, பேசுவாங்க, நம்முடைய எண்ணம் அந்த சிந்தனை மாறிடும். எதை பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கோமோ அந்த கவனம் சிதறடிக்கப்பட்டு வேற விஷயத்தை நோக்கி பார்க்க போயிடுவோம். ஆனால் அதுலேருந்து வெளியே நம்ம கொண்டு வரத்துக்கான எந்த விஷயமுமே இல்லை அப்படிங்கும் போது அதற்குள்ளேயே மூழ்கி மூழ்கி நம்ம இன்னும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒன்றாக தனிமை இருக்கிறது. பொதுவாக தனிமை குறித்து மார்க்கம் கூட பல இடங்களில் பேசுகிறது. தனிமையை மார்க்கம் எந்த இடத்தில் வைக்கிறது என்றால், தனிமையும் கூட ஒரு சோதனை தான். தனிமையை பற்றி மார்க்கம் நல்ல விதமாகவும் சொல்லுகிறது, தனிமையை பற்றி மார்க்கம் கெட்டதாகவும் சொல்லுகிறது. தனிமைதான் ஒரு மனிதரை இவர் நல்லவரா கெட்டவரா என்று தீர்மானிக்கிறது. கண்காணிப்பதற்கு ஆள் இருக்கும்போது எல்லாருமே நல்லவர்களாகத்தான் இருப்போம். ஆனால் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கான், அல்லாஹ்வை தாண்டி நம்மை கண்காணிப்பதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற சிந்தனை வரும்போது அந்த தனிமை தான் ஒரு நபருடைய உள்ளத்தை தீர்மானிக்குது. தனிமை குறித்து இஸ்லாம் கூட பல இடங்களில் பேசுகிறது. அதில் அல்லாஹ் அல் முல்க் என்கிற அத்தியாயத்தில் தனிமை குறித்து சொல்லும்போது அவர்கள் தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சுவார்கள். தனிமையில் யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் அவர்களுக்கு பெரிய கூலியும் உண்டு. தனிமையில் இருக்கும்போது சரியா இருந்தால், அல்லாஹ்வை அஞ்சி எந்த தவறையும் செய்யாமல் இருந்தால் இவருக்கு இப்படி ஒரு பெரிய கூலி உண்டு அப்படின்னு மார்க்கம் சொல்லுகிறது. அதுபோல நம்ம எல்லாரும் பெரும்பாலும் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் நாளைக்கு மறுமையில 7 பிரிவினருக்கு அர்ஷுடைய நிழலில் இடம் கிடைக்கும், விசாரணையினால இடம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அந்த 7 பிரிவுகளில் ஒரு பிரிவு யாருன்னா, தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வை அஞ்சி அதை நினைத்து கண்ணீர் வடித்தவர். தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ் இப்படிலாம் ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு அல்லாஹ்வுடைய ஆற்றலை நினைத்து அல்லாஹ்வின் மீது ஒரு அச்சம் ஏற்பட்டு அதன் மூலமாக கண்ணீர் வடிக்கிறாரோ தனிமையில மறைவான இடத்தில், அவருக்கு அர்ஷுடைய நிழல் கிடைப்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. இதுவெல்லாம் தனிமையின் மூலமாக கிடைக்கிற நன்மைகள். இதே மாதிரி கெட்டவரை அளவிடுவதற்கும் தனிமை ஒன்றாக இருக்கிறது. காஃபிர்கள் என்ன செய்வாங்களா, முனாஃபிக்குகள் நபிகளாருடைய காலத்தில் நபிகளாரோடு அவர்கள் இருக்கும்போது அவர்கள் சொல்லுவார்களாம், வைதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, நம்பிக்கை கொண்டோரோடு அவர்கள் இருக்கும்போது, முஸ்லிம்களோடு அவர்கள் இருக்கும்போது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லுவார்கள். வைதா ஹலௌலா ஷயாத்தீனிஹிம், அவர்கள் தங்களுடைய சைத்தான்களோடு தனித்திருக்கும் போது அப்போதான் நாங்கள் உங்களை சார்ந்தவர்களே அப்படிம்பாங்க. தனிமைனா தனியா யார் நாலு சவுத்துக்குள்ள இருக்கிறது மட்டும் தனிமைன்னு இல்லை, நல்லதை போதிக்கிற ஆட்கள் இல்லாத எல்லாமும் தனிமை, நம்மை நல்வழிப்படுத்துகிற எந்த ஒன்றும் இல்லாததும் தனிமை. சுத்தி கெட்டவங்களா இருக்காங்க, அது தனிமை அப்படின்னு நம்ம தனிமை இல்லை நம்ம நினைக்கலாம். நமக்கு சுத்தி கெட்டவங்களா இருக்கும்போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற ஒரு ஆள் இல்லைன்னாலும் கூட அதுவும் தனிமை. அந்த தனிமையை தான் இந்த இடத்துல அல்லாஹ் பேசுறான். அவர்கள் தங்களுடைய சைத்தான்களோடு தனித்திருக்கும் போது நாங்க உங்களோட ஆட்கள் தான், அவங்க நாங்க ஏற்கல அப்படின்னு முஸ்லிம்களை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப தனிமை என்பது அளவிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த தனிமையில் தான் பல மனக்குழப்பங்களும் உள்ளம் சார்ந்து பல நோய்களும் அதில் ஒன்றாக இருக்கிற அதீத சிந்தனையும் ஏற்படுகிறது. இதுக்கு உலகியல் ரீதியாக பல தீர்வுகள் இருக்கிறது. தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக இது மாதிரி சைத்தான் உங்களை தீண்டுவான். ஏன்னா தனிமையில தான் வழிகெடுக்க வருவான். தனிமையில ஒருவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு தீர்மானிக்கப்படுதுனால அவர் கூட்டத்தோடு இருக்கும்போது சைத்தான் அவர்கிட்ட வருவதை விட தனிமையில இருக்கும்போது தான் அதிகமான ஒரு ஆதிக்கம் சைத்தானுக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்ப தனிமையில் இருக்கும்போது அதிகமாக சைத்தான் நம்மை தீண்டுவான். இதை யோசிச்சு பாரு, அதை யோசிச்சு பாரு, பல மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவான். அப்படி ஏற்படுத்தும் போது முதலாவதாக உலகியல் ரீதியாக ஒரு தீர்வு சொல்லப்படுகிறது. அந்த தனிமையில் இருந்து நாம் உடனடியாக விடுபட வேண்டாம். தனிமையில் இருக்கும்போது பிரச்சனை வருதா, உடனடியாக தனிமையிலிருந்து வெளியே வரணும். வெளியே வர்றதுக்கான இன்னைக்கு இது ஓவர் திங்கிங்க்கு மட்டும் இல்லை, பொதுவாக உள்ளம் சார்ந்து வருகிற எல்லா பிரச்சனைக்குமே இன்றைக்கு உளவியல் சொல்லுகிற ஒரு தீர்வு, தனிமை இருக்கும்போது தான் அது வரும், தனிமையிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு இன்றைக்கு இருக்கிற உளவியல் சொல்லுகிறது. இது பெரும்பாலும் ஆண்களுக்கு சாத்தியப்பட்டுரும். ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் தனிமையில இருந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறது அப்படிப்பட்டவர்கள் இருக்கலாம், ஆனா குறைவாக இருப்பாங்க. ஆனா பெண்களுடைய நிலையிலிருந்து யோசித்து பார்த்தால் ஆண்களை விட அதிகமாக பெண்கள் தான் இது போன்ற உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பெரிய அளவுக்கு ஆட்படுவாங்க.
ஏன்னா ஆண்கள் வேலைக்கு போறாங்க, பிசினஸ் பண்ணுவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்க. ஒரு விஷயத்தை உட்காந்து யோசிச்சு வர டென்ஷனை விட 4 பேரை பார்த்து பதில் சொல்லி கேள்வி கேட்டு வர டென்ஷன் அதை மிஞ்சிரும். அந்த டென்ஷன் வர்றதுனால இந்த டென்ஷன் பெருசா தெரியல. ஆனா பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை, இன்னும் ஆள் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்க துவங்குவாங்க, அவங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்க துவங்குவாங்க, அவங்களே பதில் சொல்ல துவங்குவாங்க, அவங்களே சிந்திச்சு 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 இது போன்ற நோய்கள் ஏற்படும். அப்ப தனிமையை தவிர்ப்பது ஆண்களுக்கு சாத்தியப்படலாம், பெண்களுக்கு சாத்தியப்படலை. இதற்கும் ஒரு பொதுவான தீர்வை மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய நினைவால் தான், ஒரு நம்பிக்கை கொண்டவர்களுடைய உள்ளத்தை பற்றி அல்லாஹ் பேசும்போது அல்லாஹ்வுடைய நினைவால் தான் அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி உறுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேலும் சொல்லுகிறான். அலா அறிந்து கொள்ளுங்கள், திக்ரில்லா தத்துமைன்ன குழு, அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி இருக்கின்றன. ஒரு தடவை சொல்லிட்டு மறுபடியும் அதையே அல்லாஹ்வை நினைச்சுக்கங்க, உள்ளம் உங்களுக்கு கிளியர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கவனமா கேட்டுக்காங்க, மறுபடியும் அல்லாஹ் சொல்றான். அப்ப இரண்டு முறை ஒரே வாசகத்தை அல்லாஹ் பேசும்போது அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தனிமையில் இருந்து வெளியே வர முடியாத சூழலாக இருந்தால் உடனடியாக நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறுகிற காரியங்களில் இறங்கிவிட வேண்டும். அல்லாஹ்வுக்காக திக்ர் செய்தோ, அல்லாஹ்வுக்காக குர்ஆன் ஓதுவதோ, அல்லாஹ்வுக்காக ஏதோ நினைச்சு தொழுவதோ, இப்படி எந்த ஒன்று அல்லாஹ்வுடைய நினைவை நமக்கு ஏற்படுத்துமோ, நமக்கு எந்த விஷயம் உள்ளத்தை போட்டு குழப்புதோ அதிலிருந்து வெளியே வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தையும் அல்லாஹ்வுடைய சிந்தனையையும் அல்லாஹ்வுடைய அருள் பற்றிய எண்ணத்தையும் எது நமக்கு ஏற்படுத்துமோ அந்த வேலைகளில் நாம் ஈடுபட வேண்டும். பெண்களுக்கு இது ஓவர் திங்கிங்க்கு மட்டுமான சொல்யூஷன் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் உள்ளம் சார்ந்து வருகிற எல்லா விதமான பிரச்சனைக்குமே அல்லாஹ்வுடைய நினைவு ஒரு தீர்வு. அது இதுக்கும் பொருந்தும் என்பதற்காக இதையும் சேர்த்து சொல்கிறோமே தவிர இதுக்கு மட்டும்தான் இந்த வசனம் அப்படிங்கிறது இல்லை. கோபம் வந்தாலும் சரி, ஒண்ணுமே நம்மளால இயல முடியாத சூழலுக்கு வந்துட்டோமே அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, தாழ்வு மனப்பான்மையாக இருந்தாலும் சரி, நாம் பிறரால் அலட்சியமாக கருதப்படுகிற நிலைக்கு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு உள்ள போராட்டம் வந்தாலுமே அல்லாஹ்வுடைய நினைவு ஏற்பட்டால் அந்த நினைவு நம்முடைய உள்ளத்தில் ஒரு மன நிம்மதியையும் மன சாந்தியையும் ஏற்படுத்தும். அப்ப தனிமையை தவிர்க்கணும். தனிமையை தவிர்க்க முடியவில்லை என்கிற பொழுது இந்த விஷயத்துக்குள்ள நம்ம போய்விடுவது மார்க்கம் சொல்லுகிற ஒரு தீர்வாக நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ தனிமையை பற்றி ஒரு விஷயம், தனிமையில் இது போன்ற பல சிந்தனைகள் ஏற்படுது, அதை நாம் போக்கிக் கொள்வதற்கான தீர்வுகளை பார்த்தோம். அதே போல இது போல ஓவர் திங்கிங் அதிகமாக வருவதற்கான காரணங்களில் ஒரு காரணம் என்னன்னா, நம்முடைய மூளையுடைய செயல்பாடே அப்படிதான் அல்லாஹ் வடிவமைச்சிருக்கிறான். பொதுவா மனிதனுடைய எல்லா உறுப்புகளுமே தன்னை தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கும். மனுஷனுடைய டிஎன்ஏல இருந்து டிஎன்ஏல இருந்து நம்ம அடுத்து உயிர் பொழைச்சிடணும் அப்படின்னு தான் மனிதனுடைய ஒவ்வொரு செல்லும் நினைக்கும். அப்படி நம்முடைய மூளை தனிமையில் இருக்கும் போதோ இல்லை செயலற்று இருக்கும் போதோ அது வந்து சுதந்திரமா ஃபீல் பண்ணாது. எதையாச்சும் யோசிக்கிறோமே அப்படின்னு நம்முடைய மூளை தானாகவே யோசிக்க ஆரம்பிக்கும். இப்படி தானாகவே நம்முடைய மூளை யோசிக்க ஆரம்பிக்கும் போது எதை பற்றியெல்லாம் யோசிக்கும் தெரியுமா? நம்முடைய மூளைக்கு எதை பற்றியெல்லாம் தெரியுமோ அதை பற்றியெல்லாம் யோசிக்கும். இந்த வாசகத்தை நல்லா புரிஞ்சுக்காங்க. எதை பற்றி நம்முடைய மூளைக்கு தெரியுமோ அதை பற்றி தான் யோசிக்கும். தெரியாத விஷயங்களை மூளை கற்பனையே செய்யாது. தெரியாத விஷயங்களை மூளை டீல் பண்ற அந்த விஷயமே வேற. தெரியாத விஷயங்களை வேற மாதிரி பார்க்கும். தெரிந்த விஷயங்களை நம்முடைய மூளை அதைத்தான் நம்முடைய மூளையில போட்டு யோசிக்கும். பொதுவாக சிகப்பு அப்படின்னு ஒரு நிறத்தை பார்க்கிறோம். சிகப்புங்கிற நிறத்தை நம்முடைய மூளையில ஏத்துனா சிகப்பு என்பதற்கான ஒரு நரம்பு செல் நம்முடைய மூளையில கிரியேட் ஆகும். சட்டை அப்படின்னு பார்க்கிறோம். சட்டைனா இதான் சட்டையுடைய தோற்றம், சட்டையுடைய அளவு அப்படின்னு சட்டையை பார்த்து புரிஞ்சு வச்சிருக்கோம். சட்டைனா இதுதான் அப்படின்னு சட்டைக்கான நரம்பு செல் ஒண்ணு மூளையில இருக்கும். இப்போ ஒருத்தர் சிவப்பு கலர் சட்டை போடுறாரு. அப்போ சிவப்புங்கிற நரம்பு செல்லும் சேர்ந்து ஆக்டிவ் ஒர்க் ஆகும், சட்டைங்கிற நரம்பு செல்லும் சேர்ந்து ஒர்க் ஆகும். நண்பர் அப்படின்னு இவர் தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு ஆளை நம்ம வைத்திருந்தோமே ஆனால் அதற்கான நரம்பு செல்லு ஒன்று இருக்கும். இப்போ அந்த சிவப்பு கலர் சட்டையை நம்முடைய நண்பர் போட்டு வந்தா அந்த சிவப்புக்கான நரம்பு செல்லு வேலை செய்யும், சட்டைக்கான நரம்பு செல்லு வேலை செய்யும், நண்பருக்கான நரம்பு செல்லு வேலை செய்யும். இப்படி நம்முடைய மூளை ஒன்னோட ஒன்று தொடர்பு பட்டு ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சி இருப்பதனால ஒரு விஷயம் நம்முடைய மூளைக்கு கொடுக்கப்பட்டால் அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே நம்முடைய மூளை அப்படியே டேட்டா கலெக்ட் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துரும். பெரும்பாலும் இந்த ஓவர் திங்கிங் வருவதற்கான காரணமே என்னன்னு கேட்டா தேவையில்லாத விஷயங்களை மூளைக்குள்ள ஏற்றுவது. நம்முடைய மூளைக்கு இன்னொரு கெட்ட பழக்கமும் கூட உண்டு. நம்முடைய மூளை எந்த ஒன்றையுமே தெரியலன்னு சொல்லாது. ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், தெரியலன்னா தெரியலங்கிற கமாண்ட் நம்ம மூளைக்கு வராது. ரோட்ல நடந்து போறோம், நெளிஞ்ச மாதிரி ஒண்ணு இருக்கு, அது கயிறாகவும் இருக்கலாம், பாம்பாகவும் இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். தூரத்துல இருந்து பார்த்த உடனே அது என்னன்னு உங்க கன்ஃபார்ம் ஆகல, தெரியல. நம்ம என்ன முடிவெடுப்போம்? அது என்னன்னு தெரியல அப்படின்னு முடிவெடுப்போமா? அது பாம்பு மாதிரி இருக்கே, கயிறு மாதிரி இருக்கே, மட்டை மாதிரி இருக்கே அப்படின்னு அதை நாம் உருவகப்படுத்த துவங்குவோமா? நம்முடைய மூளைக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா இது உனக்கு தெரியலன்னு சொல்லாது. இது ஏற்கனவே ஒன்று ஏற்றி வச்சிருக்கோம். பாம்புனா இப்படித்தான், கயிறுனா இப்படித்தான், மட்டன்னா இப்படித்தான், கீத்துனா இப்படித்தான் அப்படின்னு ஏற்றி வச்சதுனால அதை பார்த்த உடனே அது அப்படி 4 டேட்டா எடுத்து கொடுக்கும். இதுதான் அதீத சிந்தனைக்கு ஒரு முக்கியமான காரணம். பல விஷயங்களை உட்காந்து மண்டையில் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு முந்தியெல்லாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை பத்தி, ஒரு நோயை பத்தி தெரிந்து கொள்வதாக இருந்தால் 10 நிமிஷம் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப ஷார்ட்ஸ் வந்துருச்சு, ரீல்ஸ் வந்துருச்சு. நீங்கள் எதை பற்றி தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் அரைகுறையாக ஒரு 30 செகண்ட் பார்த்தா போதும், அதை பத்தின ஒரு செய்தியை உங்க மண்டைக்குள்ள ஏற்றிடுவோம்.
சாதாரண வீட்டில் உட்காந்து ஸ்க்ரால் பண்ணுவாங்க, கேன்சருக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தலைவலி, வயிற்று வலி முடிஞ்சு. மண்டையே தலைவலி வயிற்று வலி இருந்தால் கேன்சர். அடுத்த நாள் வேற ஏதாவது நோய், சுகருக்கான அறிகுறிகள் என்ன வந்துடும். இது எதையெல்லாம் நீங்க பார்க்குறீங்களோ எல்லாம் உங்க மண்டையில ஏறும். ஒரு நேரத்துல உங்களுடைய கையில லேசா ஒரு கட்டி வரும். கட்டி வந்து உங்க மூளை என்ன சொல்ல தெரியுமா? இந்த கட்டி இது எதனால வந்துச்சுன்னு தெரியலன்னு உங்க மூளை சொல்லாது. மாறாக இந்த கட்டி இது அங்க பார்த்தோம்ல, அந்த கேன்சருக்கான நோய்க்கான அறிகுறி ஒரு கட்டியை தானே சொன்னான். அது மாதிரி இந்த மஞ்சக்காமால எல்லா உள்ள பிரச்சனைக்கும் இது மாதிரி ஒரு கட்டி அறிகுறின்னு சொன்னானே அப்படின்னு நீங்க எதையெல்லாம் பார்த்தீங்களோ நீங்கள் மறந்திருப்பீர்கள். உங்க மூளை தோண்டி எடுத்து எதையெல்லாம் இதுதான் அப்படின்னு நிப்பாட்டும். இந்த ஒரு கட்டி இது எப்படி உங்களுக்கு அவ்வளவு சிந்தனையை தூண்டுச்சு? இதை பத்தி நீங்க ஆய்வு பண்ணீங்க, கட்டியை பத்தி ஆய்வு பண்ணல. பொதுவா தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உங்க மனசுக்குள்ள நீங்க ஏத்துனீங்க. இது ஏதோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும்போது அதுதான் இது அப்படின்னு உங்க மூளை அப்படியே தொடர்பு படுத்தி எல்லாத்துக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தும். இப்படி நிறுத்தும் போதுதான் உங்க உள்ளத்துல லேசா ஒரு பயம் வரும், ஒரு பதட்டம் வரும். அந்த ஓவர் திங்கிங்கான அடிப்படையே உள்ளத்தில் வருகிற பதற்றம் தான், பயம் தான். லேசா பயம் வந்துருச்சா மறுபடியும் போன் அடிப்பீங்க, சிம்டம்ஸ் தேடுவாங்க. இது மாதிரி 2 நாட்கள் தலைவலி, என்ன நோய், என்ன தீர்வு? அது மாதிரி இன்னைக்கு மாத்திரையை வாங்கினா கூட, ஒரு மாத்திரையை வாங்கினா மாத்திரையை வாங்கி அந்த மாத்திரையுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, மாத்திரை தலைவலிக்கு ஒரு மாத்திரையை கொடுத்துட்டாங்க, வாங்கி போட வேண்டியதானே, அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, என்னவெல்லாம் பாதிப்பு ஏற்படும். பொதுவாக எல்லா நோய்களுக்குமே பாதிப்பு உண்டு. இந்த அறிவியல் உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நவீன மருந்து மாத்திரைகள் எல்லாத்துக்குமே பாதிப்பு உண்டு. அப்படின்னு பார்த்தா ஆயுர்வேதத்துல பாதிப்பு இல்லையா? நவீன மருத்துவத்துல என்ன என்ன கலக்குறாங்கிற எல்லா டேட்டாவும் தெரியுது, ஆயுர்வேதத்துல என்ன கலக்குறான்னு தெரியலையே. எதையும் நான் குறையாக சொல்லல. இதிலே ஒரு பலவீனம் இருக்க மாதிரி அதிலே ஒரு பலவீனம், இதிலே ஒரு குறை இருக்க மாதிரி அதிலே ஒரு குறை. எதுல நீங்க குறை பார்த்தாலும் குறை இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெற வேண்டுமேயானால் அதுல இருக்க குறைகளை நீங்க ஆய்வு பண்ணவே கூடாது. நன்மை கூடவா தீமை கூடவா, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்க தேவையில்லாத விஷயங்களை மைண்டுக்குள்ள ஏத்திக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்தா கூட உங்களுடைய மூளை அதனோடு உங்களை தொடர்பு படுத்தி இதுதான் உனக்கு வந்த நோய் அப்படின்னு காமிச்சிடும். குழந்தைகளுக்கு நோய் வந்தா ரொம்ப பயப்படுறாங்கன்னு சொன்னோமே, அது பெண்களுடைய தனிமை ஒரு காரணமாக இருந்தாலும் கூட தனிமையில உட்காந்து தேவையில்லாம பண்ற ஸ்க்ராலும் ஒரு காரணம். பொதுவா ஆண்கள் நோயை பத்தினா தேடவே மாட்டாங்க. பெண்களை எடுத்து பாருங்கள், யூடியூப்ல போய் நீங்க வாட்ச் ஹிஸ்டரியை பார்த்தாலே பெரும்பாலான வீடுகளில் அப்படித்தான்.
அப்படி இருக்கும்போது பல விஷயங்கள் மண்டைக்குள்ள போய் சேரும்போது அதுதான், அதைத்தான் சொன்னோம், தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்க மூளை யோசிக்க வைக்குமே தவிர உங்க மூளைக்கு கொண்டே போகாத விஷயத்தை உங்க மூளை உங்க கணக்கே பண்ணாது. அப்ப நாம் எந்த செய்தியை கற்கிறோம் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதைத்தான் நபிகளார் கேட்டார்கள், இல்மில்லா என்ஃபா, யா அல்லாஹ் பயனற்ற கல்வியிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். இது இல்லாம இன்னும் மூணு விஷயம் கேட்டாங்க. வமின் கல்பில்லா யக்ஷா வமின் நஃப்ஸில்லா தஷ்பா, யா அல்லாஹ் பயமற்ற உள்ளத்திலிருந்து உன்னிடத்துல பாதுகாவல் தேடுகிறேன். இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முதல் செய்தி என்னன்னா, நபிகளார் கேட்டது இல்மில்லா என்ஃபா, பயனற்ற கல்வியிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். எது தேவையோ அதைத்தான் பார்க்க வேண்டும். ஒரு நோய்க்கு டாக்டர் மருந்து கொடுத்தார், அந்த மருந்தை எடுத்து குடிச்சதோட முடிக்கணும். அதை விட்டுட்டு பல நேரங்களில் மருத்துவருக்கே கூட நம்ம ஆட்கள் டென்ஷன் கொடுக்கறது உண்டு. இந்த மாதிரி இந்த நோய்ங்க இது மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு சொன்னா, இது இப்படி சொன்னாங்களே, இது இவ்வளவு நாள் தலை இவ்வளவு வலிச்சதுல இப்ப கூட வலிக்குதுங்கிறாங்களே, இப்ப ப்ரெஷர் கூட இருக்கே, இவ்வளவு கூட இருக்கே, அவ்வளவு கூட அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா மனசுக்கு தோன்ற எல்லா விஷயத்துக்கும் தீனி போடுகிற விதமா மருத்துவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. மருத்துவர் ஒரு வார்த்தை சொல்லணும், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு மருத்துவர் சொன்னால்தான் நிம்மதி அடைவாங்க. அது அந்த வார்த்தையை பெரும்பாலும் சொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம கேட்கிற கேள்வி அந்த வார்த்தையை சொல்லத்தான் ஆகணுங்கிற சிந்தனை ஏற்படுத்தி விடுவோம். கேள்வியை கேட்காதன்னு சொல்ற மண்டை கோளாறு குடிச்சவனும் இருக்கான், அவன் வேற, அவனே ஒரு மனநோயாளி, மருத்துவர் என்ற பெயரில் இருக்கிற மனநோயாளி. ஆனால் கேள்வி கேட்கும் போது நம்முடைய உள்ளத்துல ஒரு கேள்வியை கேட்டு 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 ஒரு கேள்வியை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்கிறீங்கன்னா அதை மீண்டும் மீண்டும் யோசிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் உங்கள் மூளைக்குள் ஏற்றுவதுதான் உங்களுக்கு வருகிற அதிகமான சிந்தனை, ஓவர் திங்கிங் என்கிற நோய்க்கு ஒரு முக்கிய காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இன்னும் சில விஷயங்கள் கூட இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம டீப்பா ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. பொதுவாக அறிவு என்று சொன்னால் சில விஷயங்களை ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி டீப்பா யோசிக்கிறதுக்கு பெயர் அறிவு. சில விஷயங்களை அது எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கிறது அறிவு. அதை வந்து உட்காந்து ஆய்வு பண்ணவே கூடாது. நேற்று கூட ஒரு உதாரணம் சொன்னோம். ரிப்போர்ட் வந்த பிறகு ரிப்போர்ட்ல இருக்கிறது என் பேர் தான், அது என் பேர்ல இன்னொரு ஆள் இருந்தாங்கன்னா, என்னுடைய பிளட் சாம்பிளுக்கு பதிலாக வேற ஆளுடைய பிளட் சாம்பிள் எடுத்திருந்தாங்கன்னா என் பேர் தான் இருக்கு, ஆனா எனக்கு எந்த நோயும் இல்லைன்னு வந்திருக்கு, இது ஏன் ரிப்போர்ட்டு தானா அப்படின்னு எதுக்கு இவ்வளோ இதையே ஆய்வு பண்ணணும்? உங்க பேரு போட்டு உங்க இனிஷியல் போட்டு வந்துருச்சு, வந்த உடனே என்ன செய்யணும்? இல்லைன்னு வந்துருச்சா இல்லை அப்படின்னு நம்ப வைக்கணும் உள்ளத்தை.
அதை நீங்கள் ஆய்வு செய்ய துவங்கினால் நம்மளால லேபில் போய் டெஸ்ட் பண்ண முடியுமா? எந்த ஒன்றையுமே தொடர் எந்த விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் ஆய்வு செய்யணும். எந்த ஒன்றுக்கு கூடுதல் கவனம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு மட்டும்தான் கூடுதல் கவனம் கொடுக்கணும். எல்லா விஷயத்தையும் ஆய்வு செய்வது அறிவீனத்தினுடைய அடையாளம். சில விஷயங்களை ஆய்வு பண்ணி ஏற்கணும், சில விஷயங்களை எப்படி இருக்கோ அப்படி ஏற்கணும். அதுல சில விஷயங்கள் உள்ளம் சார்ந்து வருகிற விஷயங்களை அதை எப்படியோ அப்படி எடுத்துக்கும் போது பெரிய குழப்பங்கள் இல்லாமல் நாம் தவிர்த்து கொள்ள முடியும். இது ஒரு தீர்வு, இது ஒரு சிக்கல். இதற்கான தீர்வு மார்க்கம் சொல்லுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மின் தன்னி வபாத தன்னி சும்மா வலா தஜஸ்ஸசு. நீங்கள் அதிகமாக யூகம் செய்கிறீர்கள், உங்களுடைய அதிகமான யூகங்கள் பாவமாகும். அல்லாஹ் யூகம் செய்யாதீங்கன்னு சொல்லல, யூகம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து செய்யாதீங்கன்னு மட்டும் சொல்லாம அது ஒரு பாவம் என்றும் சொல்லுகிறான். நீங்கள் செய்கிற யூகம், அதிகமான யூகங்கள் பாவமாக இருக்கிறது. எதையும் நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருக்காதீர்கள். ஆய்வு செய்கிறது, ஆராய்ச்சி பண்றதன் மூலமாகத்தான் பல நவீன விஷயங்களை, கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கிறோம். ஆனா சில விஷயங்களில் ஆய்வு செய்யாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆராயாமல் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதைத்தான் மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருக்காதீர்கள். சில விஷயங்கள் என்னவோ அதை அப்படி ஏற்றுக்கொள்வது கூட நமக்கு வருகிற இந்த ஓவர் திங்கிங் என்கிற அந்த நோயிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு காரணமாக இருக்கும். இதுவெல்லாம் ஒரு தீர்வு. இன்றைக்கு நாம் கிட்டத்தட்ட ஒரு 3 தீர்வுகளை பார்த்திருக்கிறோம். இந்த எல்லா அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங், இந்த எல்லா சிந்தனைக்குமான அடிப்படையில் ஒன்று இருக்கு. அடிப்படையில் என்ன இருக்குன்னா, சைத்தான் நம்மிடத்துல ஒரு சிந்தனை போடும்போது, ஒரு எண்ணத்தை போடும்போது அதை ரொம்ப அழகாக போடணும். அதை நம்ம தப்பு நினைக்கவே முடியாத அளவுக்கு இது சரிதான், இதை சிந்திச்சு ஆகணும், இதை யோசிச்சு ஆகணும், இதை முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை, இதை நீங்க செய்யலைன்னா உங்களுக்கு கேடு அப்படிங்கிற மாதிரி சைத்தான் நம்ம இடத்துல கொண்டு வருவான். அப்படி கொண்டு வந்தாலும் கூட அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். தவிர்த்து கொள்வதற்கான வழிகளை கூட தவிர்த்து கொள்வது எப்படிங்கிறதுக்கு, தவிர்த்து கொள்ளணுங்கிறதுக்கான இதை மார்க்கம் சொல்லும் போது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்துல சாமிரி இருந்தான். அவன் என்ன செஞ்சான், மூசா நபி வேதத்தை வாங்குவதற்கு போன உடனே இங்கே ஒரு காளை கன்றை செஞ்சு அதுதான் கடவுள் அப்படின்னு பண்ணான். மூசா நபியுடைய சமுதாயம் அந்த காளை கன்றையே கடவுளாக வணங்கினார்கள். மூசா நபி திரும்பி வந்து பார்க்கிறாங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்கி கொண்டிருந்த சமுதாயம் காளை கன்றை வணங்குவதை பார்க்கிறார்கள். சாமிரியை போய் கேட்கிறாங்க, சாமிரி என்னப்பா, என்ன விஷயம் என்ன? சாமிரி சொன்னா, இதை மாதிரி செய்ய என்னுடைய உள்ளம் சொல்லுச்சு, செய்யறது சரிதான் அப்படின்னு என் உள்ளம் சொல்லுச்சு, அதனால நான் செஞ்சேன். செஞ்ச விஷயம் சரியான விஷயமா? செஞ்ச விஷயம் சிறுக்கு. ஆனா சைத்தான் எப்படி காட்டுவான் தெரியுமா? இது சரிதான், இதை செய்யணும், இதை முடிக்கணும், இது முக்கியமானது அப்படின்னு நம்ம இடத்துல நாம் ஏமாந்து போகிற அளவுக்கு காட்டுவோம்.
இன்னும் சிலர் நபிகளார் காலத்திலே வாழ்ந்தார்கள், முனாஃபிக்குகள். அவர்கள் அவங்க என்ன நினைப்பாங்களாம், நபிகளார் சஹாபாக்களோடு போருக்கு போகும்போது இந்த நபிகளாரும் அவரோடு போன அவருடைய தோழர்களும் ஒருபோதும் தங்களுடைய குடும்பத்தினரிடம் திரும்பி வரமாட்டார்கள் அப்படின்னு நினைப்பாங்க. போருக்கு போன ஆட்கள் ரசூலுல்லாவும் மௌத்தாயிருவாங்க போர்ல, அவரோடு போன மற்ற நபர்களும் மௌத்தாயிருவாங்க அப்படின்னு அங்க இருந்த முனாஃபிக்குகள் நினைப்பார்களாம், போருக்கு வராதவர்கள். இந்த சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த சிந்தனை அவர்களுக்கு அழகாக காட்டப்பட்டது. போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா சூழலும் அவங்களுக்கு இருந்துச்சு. நம்ம யோசிச்சு பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். ரசூலுல்லாஹ் போருக்கு போன விஷயங்களை எல்லாம் எடுத்து பார்த்தா சொற்பமான ஆட்களை வச்சு பலமில்லாத ஆயுதங்களை வச்சு தான் போனாங்க. எதிர்த்த படைகள் எல்லாம் பெரும் பெரும் படைகளை எதிர்த்தார்கள். அந்த அந்த விஷயத்தை யோசிக்கும் போது நம்முடைய உள்ளமே கூட இப்படி ஒரு போருக்கு போன வர்றது கஷ்டமாச்சே அப்படின்னு நம்முடைய உள்ளம் சொல்லும். இது லாஜிக்கா யோசிச்சா எல்லாருடைய உள்ளமும் அப்படித்தான் சொல்லும். அவர்களுடைய உள்ளத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு இது அழகா அவங்களுக்கு உள்ளம் காமிச்சுது, சைத்தான் ஏற்படுத்தினான், அதன் காரணமாக அதிலேயே உறுதியாக இருந்தாங்க. அது உள்ளம் காமிக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட அதை விட அல்லாஹ்வுடைய ஆற்றல் பெருசு இல்லையா? அப்படி நினைக்காம இது சரி, இதை வந்துருச்சு, இதை கவனம் கொடுத்து யோசிப்போம் அப்படின்னு யோசிக்க துவங்கினா தவறிலே போய் விழுந்து விடுவோம். நேற்றைய தினம் சொன்ன ஒரு செய்தி, சைத்தான் நமக்கு ஒரு விஷயத்தை காண்பித்து இதை படைத்தது யார் என்று சிந்தித்து பார்க்க சொல்லுவான். அல்லாஹ் படைச்சான்னு நம்ம யோசிப்போம். இன்னொரு விஷயத்தை காமிச்சு இதை யார் படைச்சா, அல்லாஹ் படைச்சான் அப்படிம்போம். இன்னொன்னு காமிச்சு இதை யார் படைச்சா, அல்லாஹ் படைச்சான் அப்படிம்போம். இப்படி ஒண்ணு ஒன்னா காமிச்சு கடைசியில கேட்பான், இவ்வளத்தையும் படைச்சு அல்லாஹ் படைச்சது யார்? அவன் முதல்ல வந்த சிந்தனை சரியான சிந்தனை, ரெண்டாவது வந்த சிந்தனை சரியான சிந்தனை, மூணாவது வந்தது சரியா வந்துச்சு. கடைசியில சைத்தான் எங்க கொண்டு வருவான், அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு யோசி. சைத்தான் உங்களிடத்திலே வந்து தவறான எண்ணங்களை போடும்போது சரியான ரூட்ல தான் வருவான். சைத்தான் என்னைக்காவது தொழுவாதான் சொல்லுவானா? யோசிச்சு பாருங்க. சைத்தான் தொழுவாதான் சொல்லவே மாட்டான், அப்புறம் தொழுவும் தான் சொல்லுவான், தொழுவாதான் சொல்ல மாட்டான் சைத்தான். இப்படி எந்த ரூட்டுக்கு வந்தா நம்ம ஏமாறுவோமோ, எந்த ரூட்டுக்கு வந்தா நம்ம அதை சரின்னு நினைப்போமோ அந்த வழியில் சைத்தான் வருவான். அதுபோல அல்லாஹ்வுடைய நினைவை ஏற்படுத்துகிற வழியில் இது அழகான சிந்தனை, சரியான சிந்தனை, இதை யோசித்து பார் என்று சைத்தான் நம்மிடத்திலே வந்தால் அதற்கு கவனம் கொடுக்காமல் அதிலிருந்து நாம் உடனடியாக விலக வேண்டும். இது இந்த அடிப்படையை விளங்கி கொண்டால் இந்த ஓவர் திங்கிங் என்கிற நோயிலிருந்து நாம் முழுவதுமாக விடுபட்டு விடலாம். இன்னும் இது போன்ற ஏராளமான நோய்கள் இருக்கிறது. பல இன்னைக்கு நம்ம தேடி தேடி பார்க்காதீங்க, பல நோய்கள் இருக்கிறது. அந்த நோய்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அது எல்லாத்துக்குமே மார்க்கம் பல தீர்வுகளையும் சொல்லி இருக்கிறது. எதுக்கான தீர்வையும் மார்க்கம் சொல்லாம இல்லை. இன்றைக்கு எதுவெல்லாம் நோயின்னு கண்டுபிடிக்கிறாங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வு மார்க்கத்தில் இருக்கு.
நாளைக்கு இது நோயின்னு மார்க்கம் கண்டுபிடிச்சா, உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயின்னு மார்க்கம் கண்டுபிடிச்சா அதுக்கான தீர்வு இருக்கு. அப்போ நமக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு குர்ஆனில் இருக்கிறது, வஹீயில இருக்கிறது. அதனோடு அதிகமாக தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு வருகிற எல்லா உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்தும் விடுபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்குவானா என்று கூறி என்னுடைய இந்த தொடரை நிறைவு செய்கிறேன். வாஹி ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.